நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. இப்பயும் உறவு சுமூகமாக இல்லை. ஆனால் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹாட் டாப்பிக்காக வந்து இது இருந்தது. ஜியோ பாலிடிக்ஸ் பேசுகிறவங்க எல்லாருமே முக்கியமாக இந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்தளவுக்கு நிலைமை மோசமாக இருந்தது. நம்ம கனடாவினுடைய டிப்ளமேட்ஸ் எக்ஸ்பெல் பண்ணோம், கனடா நம்மளுடைய டிப்ளமேட்ஸை எக்ஸ்பெல் பண்ணாங்க, ஹை கமிஷனர் உட்பட. அந்தளவுக்கு மோசமான ஒரு நிலை அது. ஸோ இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம், முழு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ருடோ. இந்த நிஜர் அப்படின்ற ஒரு பயங்கரவாதியினுடைய மரணத்தில் இந்தியாவுக்கு தொடர்பு இருக்குது, இந்தியா தான் இந்த வேலையை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மேலே ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை ரொம்ப வாய்க்கூசாமல் வந்துட்டு அந்த நபர் வச்சார், ஜஸ்டின் ட்ருடோ வந்து வச்சார். ஸோ இப்போது கனடாவினுடைய வாயை மூடும் விதத்தில், ஜஸ்டின் ட்ருடோவினுடைய வாயை மூடும் விதத்தில் அந்த நாட்டினுடைய ஒரு கமிஷன் ரிப்போர்ட், அரசாங்கம் ஒரு கமிஷன் அமைக்கிறாங்க. அந்த கமிஷன் ரிப்போர்ட் வந்து ஒரு பகிரங்க உண்மையை வெளியிட்டிருக்கிறாங்க. ஜஸ்டின் ட்ருடோ எந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்கிறாரு, கனடா எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு எதிராக சதி வேலையில் ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்றது அந்த ரிப்போர்ட்லேருந்தே தெரியுது. அந்த ரிப்போர்ட்டில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த நிஜர் மரணத்துக்கும் இந்தியாவிற்கும் சம்மந்தம் இல்லை, இந்த மரணத்துக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக எந்த விஷயத்தையுமே சொல்ல முடியலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அவங்க நாட்டில் அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எதிர்கட்சி பேசி அமைச்ச ஒரு கமிஷன். கனடாக்குள்ள வெளிநாடுகளினுடைய தலையீடு, அந்த அரசியலில் வெளிநாடுகளினுடைய தலையீடு இருக்குதா அப்படின்றத கண்டறிவதற்காக, அதை பற்றி விசாரிப்பதற்காக அமைச்ச கமிஷன் இது. 123 பக்கம் ரிப்போர்ட் வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நிஜார் மரணத்தை மையமாக வச்சுக்கிட்டு நிறையா டிஸ்இன்ஃபர்மேஷன் கேம்பெயின் வந்துட்டு நடந்தது, பொய் பிரச்சாரம் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காலிஸ்தானிகளும் இப்போ இருக்கக்கூடிய கனடா அரசாங்கமும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்துட்டு முன்னெடுத்தாங்க. இந்தியா இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அவங்களுடைய மூஞ்சியை போய் எங்கே வச்சுக்க போகிறாங்க அப்படின்றது தெரியல. நம்ம சொன்னோம், இப்போ உறவு ரொம்ப மோசமாக போனதுக்கு முக்கியமான காரணம் ட்ருடோ தான், அவர் தான் இனிமேல் அதை சரி செய்யணும் அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையை கனடா தான் எடுத்தாகணும். இருநாட்டு உறவுகளும் சுமூகமாக இருக்கணும் அப்படின்னா கனடா அடுத்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த எல்லா நடவடிக்கையிலுமே செஞ்சாகணும். காலிஸ்தான் பயங்கரவாதிகளை ஒடுக்குவது, முக்கியமாக நம்ம கிட்ட ஒரு பகிரங்க மன்னிப்பு கேட்டால் கூட அது தகும். ஏன்னா அவ்வளோ பெரிய பொய் பிரச்சாரம் வந்து ஜஸ்டின் ட்ருடோ பண்ணியிருக்கிறாரு. அவருடைய அரசாங்கம் அதிரடி நடவடிக்கைகளை கனடாவுக்கு எதிராக எடுத்திருக்கிறாங்க. காலிஸ்தான் பயங்கரவாதிகளே அங்கே பயப்படும் விதத்தில் நம்மளுடைய ஆட்கள் அங்கே செயல்பட்டு இருக்கிறாங்க. அது வேற விஷயம், அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். நம்மளுடைய செயல்பாடு ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. அதுதான் ஜஸ்டின் ட்ருடோவுக்கு வந்துட்டு பொறுக்கலை, சிஏஏக்கு வந்துட்டு பொறுக்கலை, அமெரிக்காவினுடைய சிஏஏக்கு வந்துட்டு பொறுக்கலை. ஸோ இதற்கப்புறம் நம்ம இதே நிலைப்பாட்டில் வந்துட்டு இருக்கணும். கனடா இறங்கி வந்து பேசுகிற வரைக்கும் நம்ம அவங்கக்கிட்ட எந்த ஒரு உறவையும் வச்சுக்க கூடாது. குறிப்பாக காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எதிரான அந்த நடவடிக்கையை இனிமேல் நம்ம இன்னமும் தீவிரப்படுத்தணும். ஏன்னா இவங்களுடைய முகத்திலே கிழிஞ்சிருச்சு, எந்த அளவுக்கு நம்மளுக்கு எதிராக ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சு.
ஸோ இதை முக்கியமாக எல்லார்கிட்டையும் நம்மளுடைய வெளியுறவுத்துறை எடுத்துகிட்டு போகணும். எல்லா நாட்டுக்கிட்டையும் வந்துட்டு சொல்லணும், எல்லா நாட்டினுடைய ஃபாரின் மினிஸ்டர்கிட்டையும் வந்துட்டு சொல்லணும். பாருங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு அகேன்ஸ்டாக அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அவங்களுடைய பொய் பிரச்சாரத்தால் அவங்களுடைய பேரை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்க. கனடாவுக்கு எங்க நல்ல பேர் இருந்தது, அவங்களுடைய பேரை அவங்களே கெடுத்துக்கிட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் நம்ம ட்ரம்ப்பு அவர் வந்து கனடாவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ கனடாவினுடைய டாலர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 22 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறது. எதனால் அப்படின்னா அமெரிக்காவோட இருக்கக்கூடிய அந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ட்ரேட் வார்னால ட்ரம்ப் அவர்கள் கனடாவிலேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய அந்த பொருட்களுக்கு 25% வரி விதிக்க, பதிலுக்கு கனடா ஒரு குறிப்பிட்ட அமெரிக்க பொருட்கள் கனடாவுக்குள்ளே வர்ற அந்த பொருட்களுக்கு 25% வரி விதிக்க, ஸோ இப்படி ரொம்ப ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதனால் கனடாவினுடைய அந்த கரன்சி பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கனடாவில் ஒரு பொருளாதார வீழ்ச்சி வரலாம், ஒரு ரிசெஷன் வரலாம், அதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த ட்ரேட் வார்னால கனடாவினுடைய அந்த ஜிடிபி க்ரோத் வந்துட்டு குறையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. க்ரோத்தை வந்து இது 2லேருந்து 4% குறைக்கும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் அவங்க செஞ்ச அந்த தவறுக்காக கனடா தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க, ட்ரம்பின் வாயிலாக அனுபவிக்கிறாங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம் நண்பர்களே. சரி, ட்ரம்ப் பாருங்க என்னென்ன சேட்டை பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கனடா மேலே டேரிஃபை போட்டுட்டாரு, இன்னொரு பக்கம் மெக்சிகோ மேலேயும் போட்டுட்டாரு, மெக்சிகோ பதிலுக்கு டேரிஃப் விதிக்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் அடுத்து யூரோப்பியன் யூனியன் மேலேயும் டேரிஃப் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ யூரோப்பியன் யூனியன் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கனடா மேலே, சைனா மேலே, மெக்சிகோ மேலே டேரிஃப் போட்டிருக்கீங்க, அதுக்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி யூரோப்பியன் யூனியன் மேலே டேரிஃப் போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும், பதிலுக்கு பயங்கரமான ஒரு பதிலடியை நாங்கள் போடுவோம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி யூரோப்பியன் யூனியன் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப் இது எதுக்கும் அசர்ற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த டேரிஃப்னால அமெரிக்கா தான் பயங்கரமாக பாதிப்படைவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்கிட்டையும் டேரிஃப் போட்டுட்டு நீங்கள் எப்படிப்பா நிம்மதியாக இருக்க முடியும்? உங்களுடைய பொருளாதாரம் எப்படி வந்து நார்மலாக இயங்கும்? கனடா, மெக்சிகோ ரெண்டு முக்கியமான ட்ரேடிங் பார்ட்னர், அமெரிக்காவோட ட்ரேடிங் பார்ட்னர், அவங்களோட டேரிஃப் போட்டீங்க, டேரிஃப் விதிச்சிட்டீங்க இறக்குமதி பண்ணுற பொருளில். இன்னொரு பக்கம் சைனா மேலேயும் வந்து டேரிஃப் போட்டீங்க, எல்லா குட்ஸு மேலேயும் 10% இது போட்டீங்க. இன்னொரு பக்கம் யூரோப்பியன் யூனியன், அது ஒரு பெரிய பிளாக்கு, அவங்கக்கிட்டே இந்த பிரச்சனை அப்படின்னா இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்றது தெரில. ட்ரம்ப் வந்து இதே நிலை நீடித்தால் நம்மளோட அந்த குட்ஸுக்கும் வந்துட்டு அவர் வரி அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. போகிற காலம் வரப்போகிற ஒரு 4 வருஷம் ரொம்ப கஷ்டம்தான் நண்பர்களே. சரி, இப்போ அப்படியே வங்கதேசம் சம்பந்தமான முக்கியமான விஷயத்துக்கு நான் வர்றேன். நம்மளுடைய பிஎஸ்எஃப் வந்து அவங்களுடைய அந்த கண்காணிப்பை பெரிய அளவுக்கு தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஸோ இப்போ பிஎஸ்எஃப் வந்து ஒரு கிடுக்கு பிடி பிடிச்சதுனால எல்லையில் அட்டூழியம் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய கெட்ட காலம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். 14 பங்களாதேஷ் நேஷனல்ஸை இப்போ நம்மளுடைய பிஎஸ்எஃபினுடைய திரிபுரா ஃப்ரான்டியரில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 14 பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இல்லீகலாக கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபாய் மதிப்பிலான நார்கோட்டிக்ஸ், சர்க்கரை, அப்புறம் மாடு இது எல்லாத்தையும் கடத்திட்டு போவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறானுங்க. ஸோ அதை நம்மளுடைய பிஎஸ்எஃப் அதிரடியாக தடுத்து நிறுத்தி கடத்தல்காரர்களை கைதும் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிஎஸ்எஃப் பங்களாதேஷினுடைய பார்டர் கார்ட்ஸ் பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவங்க இந்த வெள்ளிக்கிழமை ஒரு பங்கர் பார்டரை ஒட்டி வந்து கட்டுவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் பவுண்டரியை ஒட்டி கட்டுவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதை தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு ஒன்றை ஐடென்டிஃபை பண்ணி ஆப்போசிட் சைடில் பங்கர் கட்டிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஐடென்டிஃபை பண்ணி அதை தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதற்கு முன்னாடியும் அன்னைக்கே வெள்ளிக்கிழமை அந்த நாள்லேயே இன்னொரு ஒரு பங்கர் கட்டுவதையும் அவங்க தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. பவுண்டரியை ஒட்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 150 யார்ட்ஸ், 150 அதாவது அடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, நம்ம நடக்கிறோம்ல அதை வச்சு சொல்லுவாங்க. ஸோ 150 யார்ட்ஸ் வரைக்கும் ரெண்டு சைடுமே பங்கர்ஸ் வந்து கட்டக்கூடாது. இந்த சைடும் 150 யார்ட்ஸ், அந்த சைடும் 150 யார்ட்ஸ். ஆனால் அதை பங்களாதேஷ் பார்டர் கார்ட்ஸ் வந்துட்டு இல்லீகலாக நம்மளுக்கு தெரியாமல் இல்லீகலாக அதை கட்டுவதற்கு வந்துட்டு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதை நம்ம பல முறை தடுத்து இருக்கிறோம். எதற்காக இந்த பங்களாதேஷ் பார்டர் கார்ட்ஸ் வந்து பங்கர்ஸ் கட்டுறாங்க அப்படின்னா, இந்த திருட்டு பசங்க இருக்கிறானுங்கல்ல, அந்த திருட்டு பசங்களுக்கு உதவி பண்ணுவதற்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய பங்கரில் பெரிய அளவுக்கு காஃப் சிரப், ஃபென்சிடைல் அப்படின்ற ஒரு போதைப் பொருள் அந்த காஃப் சிரப்பில் வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ பேன் பண்ண ஒரு காஃப் சிரப்பை அந்த பங்கரில் அவங்க பதுக்கி வச்சுருந்துருக்குறாங்க. ஸோ இதனால தான் நம்மளுடைய பிஎஸ்எஃப் வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த கைட்லைன்ஸில் இருக்குது, பங்களாதேஷ் அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணும். ஆனால் பங்களாதேஷினுடைய அந்த பார்டர் கார்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு இல்லீகலாக செயல்படுறாங்கன்னு பாருங்க. ஊரில் இருக்கிற முக்கால்வாசி பேர் திருட்டு பையங்களாக இருப்பாங்க போல இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு மோசமாக வங்கதேசம் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில, அதாவது நம்மளுடைய பிஎஸ்எஃப்க்கும் பிஜிபி பங்களாதேஷ் பார்டர் கார்ட்ஸ்க்கும் இடையில ரொம்ப பதட்டமான சூழல் வந்து நிலவி வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம ஃபென்சிங் போடுறதை அவங்க தடுப்பதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாகி நம்ம கண்டனம் தெரிவித்து அதுக்கடுத்து நம்ம வந்து ஃபென்சிங்கை திருப்பி வந்துட்டு கண்டினியூ பண்ணோம். அப்புறம் கிராமங்கள் லெவலில் நம்மளுடைய எல்லைப்புற அந்த விவசாயிகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கும் வங்கதேசத்தை சேர்ந்தவங்களுக்கு இடையில கிளாஷஸ் வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. மால்டா அப்படின்ற அந்த பகுதியில் கிளாஷஸ் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ பிஎஸ்எஃப் வந்து இப்போ மாறி இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பேட்ரோலிங் வந்துட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜனவரி 26ஆம் தேதியிலேருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் ஓபிஎஸ் அலர்ட், ஆப்ரேஷன் அலர்ட் அப்படின்ற ஒரு முக்கியமான ஆப்ரேஷனை அவங்க முன்னெடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 40 கிராமங்கள், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை சந்தித்து ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங்கை வந்துட்டு அவங்க கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழலில் என்ன செயல்படணும், நீங்கள் என்ன தகவல் வந்துட்டு எங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற அந்த ஒரு பெரிய கோஆப்ரேஷன் தேவையில்லை. ஏன்னா வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் நிறையா பேர் உள்ளே வர்றாங்க, நிறையா பேர் அந்த கடத்தல்காரர்கள் உள்ளே வர்றாங்க. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களினுடைய உதவினால தான், நம்ம எல்லைப்புற அந்த மக்களினுடைய உதவினால தான் தடுத்து நிறுத்த முடியும். ஸோ அதனால் பிஎஸ்எஃப் வந்து அந்த விஷயத்துலையும் ரொம்ப தீவிரமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வங்கதேசம் என்ன தான் நீங்கள் வந்து எங்களுக்கு எதிராக இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு நினச்சாலும் அது எல்லா விதத்துலையும் முறியடிக்கிற லெவலில் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இனி பிஎஸ்எஃப் வந்து வரப்போகிற நாட்களில் நிறையா ஷாக் கொடுப்பாங்க.
எங்கள் நாட்டுக்காரனை அரெஸ்ட் பண்ணிட்டான், எங்கள் நாட்டுக்காரனை பிடிச்சிட்டான், ஓடுறவனை சுட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் நீங்கள் கோவப்பட்டு பயனில்லை. வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த சதிகாரர்களினுடைய, அவங்கள ஆட்சி பண்ணக்கூடிய அந்த சதிகாரர்களினுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் தெளிவாக செயல்பட்டால் மட்டும்தான் வங்கதேசத்துக்கு ஒரு விடிவு காலம் வரும்பா. வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த கனடா சம்மந்தப்பட்ட செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இப்போ யாரும் அந்த நியூஸை பெருசாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. சரிங்களா? வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.